குறிப்பாக மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு மாசி மகமும் கொண்டாடப்படுது. 2025ஆம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 13ஆம் தேதி வருது. இந்த மாசி மாத பௌர்ணமி திதி துவங்கும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 10:40 மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி மார்ச் 14 வெள்ளிக்கிழமை மதியம் 12:57 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. மாசி மாத பௌர்ணமி மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை கையில் வச்சுக்கிட்டு நம்ம கையேந்தி சந்திர பகவானை தரிசனம் செய்து அந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பீரோவில் பணம் சேகரித்து வைக்கும் அந்த இடத்துல வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும், பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.